ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான Cutlet recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக முட்டையும் உருளைக்கிழங்கும் இருந்தால் ஒரு டேஸ்டியான Cutlet recipe வீட்லேயே எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
கடாய் நல்லா சூடேறினதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எண்ணெயில் நல்லா பச்சை மிளகாவை வதக்கிட்டோம்னா எடுத்து போடாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், காரம் தெரியாது. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சதும் இஞ்சி பூண்டு விழுது 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஃப்ளேவர் நிறைய வேணும்னு நினச்சிங்கன்னா 1/2 டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு லைட்டாக வதக்குனதுக்கு அப்புறமா மசாலாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 உருளைக்கிழங்கு 4 முட்டை வந்து எடுத்துக்க போகிறேன். 4 உருளைக்கிழங்குக்கு நீங்கள் 5 முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டை அதிகமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா 5 முட்டை சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 4 சேர்த்துக்கிறேன். எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். 3/4 டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே நான் உப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கேன் அப்படின்றதுனால இப்போ கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கிக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் முட்டை வந்து இது கூடவே சேர்த்துக்க போகிறேன். 4 முட்டையை நான் வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் 5 சேர்த்துக்கோங்க. 4 உருளைக்கிழங்குக்கு கரெக்டாக இருக்கும். நான் இப்போ 4 தான் சேர்க்குற முட்டை. நம்ம பொடி மாஸ்லாம் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான் நல்லா வந்து ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே முட்டையை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முதல்ல வெறும் கடாயில் லைட்டாக எண்ணெயை ஊற்றிட்டு முட்டையை மட்டும் நீங்கள் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா பொடி மாஸ் மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு கூட அதுக்கப்புறம் மசாலாம் சேர்த்து குக் பண்ணதுக்கப்புறம் அந்த ரெடி பண்ணி வச்ச முட்டையை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டையை நல்லா இப்போ குக் பண்ணதுக்கப்புறமா இந்த மசாலோட சேர்த்தும் அப்படியே கலந்து கொடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கை வேக வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சு எடுத்து வச்சிருக்கிற இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து கொடுத்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறையவே கொத்தமல்லி சேர்த்து பண்ணும்போது நல்லாயிருக்கும் பார்க்க கலர்ஃபுல்லாக. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம கேரட், பச்சை பட்டாணி, குடமிளகா, பீன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்து குறையட்டும். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் 2-3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டுத்துக்கு பதிலாக முட்டையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணுற அந்த உருளைக்கிழங்கு முட்டை மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா நைஸாக நான் வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவரையும் நல்லா வந்து தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். பிரெட் க்ரம்ஸையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் முட்டை உருளைக்கிழங்கு வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. நீங்கள் இந்த முட்டை உருளைக்கிழங்கு குக் பண்ணதுக்கப்புறமா கையில் எடுத்து உருண்டை பண்ணி ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப இலக்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பிரெட் க்ரம்ஸ் வந்து இது கூட ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்தில் வந்துடும். எண்ணெய் வந்து குடிக்காமல் இருக்கும் Cutlet சாப்பிட்றதுக்கு. நல்லா கெட்டியாக இது போல் இருந்துச்சுன்னா நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. ஒருவேளை ரொம்ப இலக்கமாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பிரெட் க்ரம்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு Cutlet எந்த சைஸ்க்கு வேணுமோ அதுக்கேற்றது போல் எடுத்து நல்லா உருண்டை பண்ணி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் பிடிச்சிருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் வந்து Cutlet வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இது போல் வந்து தட்டி எடுத்துக்கலாம். இது போல் ரெடி பண்ணதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கார்ன்ஃப்ளவரில் வந்து நல்லா இப்படி டிப் பண்ணிக்கோங்க. ஒரு கோட்டிங் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா வந்து புரட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல் இருக்கணும். பிரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா வந்து கோட் ஆகிருக்கணும். அப்போ தான் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது உள்ளேயும் எண்ணெய் போகாமல் இருக்கும், நல்லா மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு Cutlet. இது போல் ரெடி பண்ணி ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சிட்டோம்னா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டில் இது போல் பிரெட் க்ரம்ஸ்லாம் போட்டு கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி ஸ்நாக்ஸ் வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ நம்ம எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் வந்து லைட்டாக தீயை வந்து குறைச்சிக்கோங்க. தீ ஃபுல்லாக வைக்கும் போது பிரெட் க்ரம்ஸ் வந்து சீக்கிரமாக கலர் மாதிரி தீஞ்சிரும். கொஞ்சமாவது நம்ம வந்து குக் பண்ணணும்.
ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு Cutlet வந்து இந்த மாதிரி நல்லா கலர் மாறுற வரைக்கும் குக் பண்ணி எடுத்தாச்சு. இது போல் ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். அப்புறம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும் Cutlet. ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இது போல் நீங்கள் முட்டையும் உருளைக்கிழங்கும் இருந்தால் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.